வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமது உடலில் இடதுபுறம் மட்டுமே நிறைய பிரச்சனைகளும் இடதுபுறம் சம்பந்தப்பட்ட உறுப்புகளால் நிறைய பிரச்சனைகளும் வந்துகிட்டு இருக்கிறது தான். நம்ம உடம்புல வெளிப்படுற பிரச்சனைகளும் இடதுபுறமாக இருக்கும். அந்த வர முழுமையாக வர்ற உடலில் வர்ற பிரச்சனைக்கும் இடதுபுறம் உள்ள உறுப்புகள் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு விஷயந்தான். இதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த இடதுபுறம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வந்து நம்ம தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். பெண்கள் சம்பந்தப்பட்ட ஹார்மோன் ப்ராப்ளம் கூட அந்த இடதுபுறமான இருக்கக்கூடிய இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ், ஸோ அதுவும் இதுதான் காரணங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. எப்படி இருக்குது, என்ன இன்னும் என்ன தேவை என்ன. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பதிவுகளை பாருங்கள். எப்பயுமே கவனித்து பாருங்கள், நம்ம உடல் வந்து சிமெட்ரிக்கலாக இல்லவே இல்லை. இடதுபுறமும் வலதுபுறமும் சரியாக இருக்கவே இருக்காது. யாரை வேணாலும் பாருங்கள், முகத்துலேருந்து எடுத்துக்கிட்டால் எப்படி எடுத்தீங்கன்னாலும் வேலை செய்யக்கூடிய வேகமாக இருக்கட்டும், இல்லை பலமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இடது வலதுன்னு பிரிகிறப்ப பார்த்தீங்கன்னா வேறுபாடு இருக்கும். அதே மாதிரி உறுப்புகளோட அதாவது அளவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு நூலாவது கைகளில் வந்து கூட குறைச்சிருக்கிறது, காலில் கூட குறைச்சிருக்கிறது, கொஞ்சமாவது நமக்கு தெரியாத அளவில் இருக்கும். இப்படி தான் இருந்துகிட்ருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு வருகிற பிரச்சனைகளை கவனித்து பாருங்களேன், எல்லாமே இடதுபுற பிரச்சனையாகவே வந்துட்டுருக்கும். மலச்சிக்கல் எடுத்திங்கன்னா இடதுபுற பிரச்சனை, செரிமானம் எடுத்திங்கன்னா அது இடதுபுறத்தோட பிரச்சனையாக வருது. அதாவது இரைப்பை இடை இடதுபுறத்தில் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இடதுபுறம், ஹார்ட் சம்மந்தமாக அவ்வளோ பிரச்சனைகள் வருது. அதுக்கு அடுத்து வலிகள் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எல் நிறைய கவனித்து பாருங்கள். இந்த ஷோல்டர் வலியை விட இது கைகளுக்கு வேலை அதிகமாக தர்றதுனால வர வலியை விட்டுருங்க ஷோல்டர். மற்றபடி சாதாரணமாக வலி வருது அப்படின்னு எடுத்திங்கன்னா அதிகமாக இடது தோல்புறத்துலையும் இடது பக்கம் தான் வலி அதிகமாக இருக்கும், கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் இடதுபுறமாகவே இருப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பலம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? உடலோட பலம்ங்கிறது எங்கே இருக்குன்னா நம்மளோட பிராணன் ரொம்ப முக்கியம். இந்த பிராண சக்தி இடதுபுறம் வலதுபுறம் சமமாக இருக்கணும். அதில் குறைகின்ற பொழுது மிகப்பெரிய பிரச்சனை வருது. இது ரொம்ப முக்கியம். இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து இது வரைக்கும் யாரும் சொல்லாத விஷயம். இதை ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான். நான் வந்து என்னோடய இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் நான் சொன்னதே அதுதான். இப்போ நிறைய பிரச்சனை, நிறைய விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் நிறைய நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகிறதுக்கு என்ன காரணம்னா இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் பார்க்குற கோணம் வந்து கொஞ்சம் மாறுபட்ட கோணம் தேவைப்படுது. அதை நோக்கி தான் நம்ம போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் இன்ட்ரொடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது மாதிரி தான் நான் இதுவும் பார்க்குறேன். அது மாதிரி சொல்கிறதுல தான் உங்களுக்கு நான் இப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ ரெண்டு பக்கமும் பிராணன் சரியாக இருந்துட்டுனா ரெண்டு பலமும் சரியாக இருக்கும், ரெண்டு அதாவது இடதும் வலதும் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த பிராணன் குறைபாடு ஏற்படுகின்ற பொழுது இடது பக்கம் வலது பக்கம்ல எந்த பக்கம் பிராணன் குறையுதோ அது சம்மந்தப்பட்ட உறுப்புகள், அது சம்மந்தப்பட்ட நாடிகள் குறைஞ்சி போய் பிரச்சனையை கொடுக்குறது அப்படிங்கிறது தான். இப்போ கவனித்து பாருங்கள், நம்ம உடலில் ஹீட் அதிகமாகி வர்ற பிரச்சனை நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும் பாருங்க. எனக்கு உடம்புல ஹீட்டாகவே இருக்குது, ஹீட் ஏறி போச்சு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஹீட்டை அதிகமாக இருக்கிற பக்கம் வலதுபுறம் இல்லையா, இடதுபுறம் நம்ம உடம்போட வெப்பத்தை குறைக்கக்கூடிய கூல் பண்ணக்கூடிய பகுதி, கூலிங்காக இருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி இருக்கிறப்ப அப்போ வெப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்னு என்ன காரணம்? இந்த பக்கம் நம்ம பிராணன் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது அர்த்தம். ரைட்டு. பிராணன் குறைஞ்சா பலம் குறையும், அதோட செயல்பாடுகள் குறையும். அப்போ லெஃப்ட் சைடில் உள்ள உறுப்புகளோட செயல்பாடு குறையிறது, பிராணன் குறையிறது. இப்போ அப்போ ரைட் சைடு அதிகமாகுதுன்னு அர்த்தம் இல்லையா? அதிகமானால் ஹீட் அதிகமாகிடுது. அதை கூல் பண்ணுறதுக்கு லெஃப்ட் சைடில் பிராணன் பத்தலை. அதனால் இப்போ புரியுதா உங்களுக்கு? லெஃப்டில் உள்ள பிரச்சனை ஒன்று. ஹார்ட்லேருந்து எல்லாமே அதிகமாக வேலை பார்க்குற பக்கங்கள் இந்த பக்கங்கள். அப்போ அதோட பிராணன் குறையுது, அப்போ அதோட பலம் குறையுது. இது மாதிரி ஒன்று ஒன்றுமே எடுத்து பாருங்களேன். மற்ற நம்ம இந்த கையால் பார்க்குற வேலையோட லெஃப்ட்டில் பார்க்குற பலம் கம்மியாக இருக்கும். நம்ம எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு வந்து ஒரு சிலரை விட்டுருங்க, ஒரு சிலர் பழக்கத்தினால ரைட்டு லெஃப்ட்டுன்னு மாறி இருக்கும், அது வேறு. உடல் வாகுங்கிறது வேறு. இப்படி எல்லாமே இருக்கு இல்லையா? இதுக்கு என்ன காரணம்னு தெரியுதா? சின்ன காரணம் தாங்க. அதாவது நம் உடலோட நுரையீரல் இருக்கு இல்லையா, வலதுபுறம் பெரிதாகும், இடதுபுறம் சற்று சின்னதாக இருக்கும். அதுதான் அதில் உள்ள ஒரு விஷயம். அதை விட அந்த பல்மனரி வெயின்னு சொல்லுவாங்க, ஹார்ட்லேருந்து நுரையீரலுக்கு போகிற அந்த பிளட் போகிற அந்த வெயின், அதை பார்த்தீங்கன்னா ஹார்ட்லேருந்து டைரெக்டாக டக்குன்னு அப்படி போ வெளியில் வந்தோடனே நுரையீரலோட ரைட் சைடுக்கு போயிடும். லெஃப்ட் சைடுக்கு ஒரு அப்படி டியூப் அப்படி அந்த வெயின் அப்படி வந்து டேர்ன் ஆகி கொஞ்சம் தூரம் அப்படி போய் அதுக்குள்ளே போகும். நிறைய பேருக்கு, நிறைய பேருனா நாற்பது வயது, ஏதாவது முப்பது வயதை தாண்டாலே இப்போ வந்துடுது. முப்பது வயதை தாண்டுற நிறைய பேரோட பிரச்சனைகளுக்கு மிக மிக முக்கிய காரணமாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, இந்த பல்மனரி வெயின் இருக்கு இல்லையா, அது சுருங்குகிறது. அதுதான் காரணம். மூச்சு நிலை குறையிறதுலேருந்து, ஹார்ட் லோட் ஆகிறதுலேருந்து, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் மிக முக்கிய காரணம் இந்த வெயின் சுருங்கிறது. அந்த வெயின் சுருங்குதுன்னு சொல்கிறேன் இல்லையா, நல்லா கவனித்து பாருங்கள். ரைட் சைடோட நுரையீரலும் கொஞ்சம் பெரிது. இப்போ நம்ம வந்து மூச்சு இழுத்து வரதோட அளவு குறையிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டே வர்றப்ப இது ஏற்கனவே சின்னதாக இருக்கிறதுல குறையிறதுக்கும் பெரிதாக இருக்கிற குறையிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ ஏற்கனவே லெஃப்ட் சைடு வேகமாக குறைஞ்சி போயிருக்கும் இப்போ இருக்கிற சூழலில். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வெயின் சுருங்குதுன்னு சொன்னோம் இல்லையா, இது வெயினோட லென்த் ரொம்ப கம்மி. அதுலேருந்து வந்த உடனே நுரையீரலுக்குள்ளே போயிடுது. சுருங்கக்கூடிய வெயினோட அளவு லென்த்து கம்மி.
ஆனால் இது கொஞ்சம் லென்த்து கூட, அதுவும் நேரடியாக போகாமல் அந்த பெண்ட் ஆகி போகணும். ரெண்டு டியூப் இருக்குது, ஒன்றுலேருந்து பிரியுது, நேராக உள்ளதில் வேகமாக போகுமா, அதுலேருந்து பிரிஞ்சு போகிறதுல வேகமாக போகுமான்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ பிரிஞ்சு போகிறது. அதுவும் இல்லாமல் அது சுருங்கிறதுக்கான இடம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பல்மனரி அந்த வெயினோட லென்த்து வந்து இடதுபுறம் போகிறது ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ சுருங்குறதோட தூரம் ஜாஸ்தியாக இருக்குது, நிறைய சுருங்க முடியும். புரியுதா உங்களுக்கு? சரி, நீங்கள் கேட்கலாம், அப்போலேருந்து படைப்பு அப்படி தானே இருக்குது, ஈவனாக தானே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ அளவுக்கு அதிகமான பிராணன் இருந்துச்சு எல்லாருக்குமே, நல்ல உடல் உழைப்போடு நல்லா வச்சுருந்தாங்க. அப்போ அதில் குறைபாடு வந்து அது அதை அதை தாண்டி இருக்கிறதுல எக்ஸஸாக இருக்கிறதுல வேணால் குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான். நமக்கானது கிடச்சிக்கிட்டு இருந்தது தான் உண்மை. இன்றைக்கி நம்மளோட செயல்பாடுகள் எல்லாமே குறைஞ்சி, ஆக்சிஜன் குறைஞ்சி, எல்லாமே குறைஞ்சிருக்கிற நேரத்தில் அது நமக்கு பிரச்சனையை பண்ண ஆரம்பிக்குது. அது பத்தலை. அதுக்காக நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நுரையீரலை முழுமையாக வேலை செய்ய வச்சுக்கணும், அந்த வெயினை சுருங்காமல் வச்சுக்கணும். இவ்வளோ தாங்க, இந்த ரெண்டை பண்ணுங்க, சரியாகும். சரி, இதில் இன்னொன்று எடுத்துங்க, அந்த பெண்களுக்கான ஹார்மோன் அது வந்து எப்படின்னா, இப்போ நம்ம உடம்பு வந்து இது ஆண்னு சொல்லுவோம், இதை பெண்ணுன்னு சொல்லுவோம், உள்ளுக்குள்ள அப்படி தான் சொல்லுவோம். அந்த இதில் தான் ஃபங்க்ஷன், ஹார்மோன் அப்படி தான் ஃபங்க்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ வந்து நம்மளோட பிராணன் கம்மியாக இருந்துச்சுன்னா ஈஸ்ட்ரோஜன் சுரப்பு குறையும். அப்போ யோசிச்சு பாருங்கள், பெண்களுக்கான பிரச்சனை எல்லாத்துக்கும் என்ன மூல காரணமாக இருக்குது? ஈஸ்ட்ரோஜன் சுரப்பு குறைப்பு குறைவு தான் காரணமாக வருது. அந்த ஹார்மோன் பேலன்ஸ் இல்லாமல் போகுது. அப்போ என்ன அப்போ என்ன இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், நீங்கள் பிராணனை சமப்படுத்தணும் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, நுரையீரல் ஒரு பக்கம் கொஞ்சம் சின்னதாக எல்லாருக்குமே அது அமைப்பே அப்படி தான் இருக்கிறதும், அதற்கு வெயின் லெங்க்தியாக இருக்கிறதும் தான். அந்த காலத்தில் முன்னாடி உழைப்பு ஆக்சிஜன் நல்லா இருந்தப்போ அது போதுமானதாக இருந்தது. இந்த காலகட்டத்திற்கு அது பொருந்தவில்லை, பத்தவில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை ஆக்டிவாக வச்சுக்கணும். மெயினாக நம்ம பண்ண வேண்டியது அப்போ நுரையீரலை சரி செய்து கொள்ள வேண்டும், அந்த வெயினை விரிவுபடுத்திக்கணும். முப்பது வயசை தாண்டோன்னா வெயின் சுருங்க ஆரம்பிச்சிருது, அதை சரிப்படுத்திக்கணும். நுரையீரலை சரி, இவ்வளோ தாங்க, ரெண்டே விஷயம் தாங்க. இது எப்படி சரி பண்ணிக்கலாம்? ரொம்ப ஈஸி. மூச்சு பயிற்சிகள் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு யோகாசனம் பண்ணணும், அவ்வளோதான். இதுக்கு என்ன யோகாசனம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன், வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் யோகாசனம் செய்ய முடியாதவர்களுக்கு அப்படின்னு போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா, இந்த பிரச்சனையில் வயது கொஞ்சம் கூட, முப்பது தாண்டினாலே வயது முதிர்ந்தவர்னு சொல்கிற நிலைக்கு நம்ம போயிட்டோம். வளைய முடியல, நிமிர முடியல, யோகாசனம் செய்ய முடியல, அப்படி தான் இருக்கிறோம் நிறைய பேர். தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க, நிறைய பேர் அப்படி இருக்காங்கிறதுனால வயது முதிர்ந்தவர்னு சொல்லிடுறேன். அப்போ வந்து அதற்காக தான் அந்த பதிவை போட்டிருக்கேன். அப்போ அதை ஈஸியாக செய்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அந்த பதிவுகளை பார்த்து அந்த யோகாசனங்களை ஈஸியாக செய்யுங்க. அதற்கான லிங்கை மேலேயும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கீழே அந்த லிங்கை தந்துடுறேன். அதை பார்த்துடுங்க. அதை பார்த்து அந்த பதிவை அந்த அதை செஞ்சுட்டு மூச்சு பயிற்சி செய்யணும். மூச்சு பயிற்சியில் வேறு ஒன்றுமே கிடையாதுங்க, ரொம்ப ஈஸியான பயிற்சி தான் நான் கொடுக்க போகிறது. என்ன அப்படின்னா, சின்முத்திரையில் உட்காந்துட்டு பத்து மூச்சு. சின்முத்திரைங்கிறது அவ்வளோதான். ஆள்காட்டு விரலையும் கட்டை விரலையும் வச்சுட்டு ஒரு பத்து மூச்சு நல்லா இழுத்து விட்டுங்க. அப்படியே சின்முத்திரையில் உட்காந்துட்டு கபாலபதி பத்துலேருந்து இருபது மூச்சு, பத்துக்கும் கம்மியாக வேணாம், இருபதுக்கு மேலே வேணாம், அதுக்குள்ளே எவ்வளோ வேணுமோ விட்டுங்க. பத்துலேருந்து இருபது மூச்சு, அவ்வளோதான். நீங்கள் சின்முத்திரை, இதில் கபாலபதி, ம் அவ்வளோதான். இது ஏன் பத்துலேருந்து இருபதுன்னா முதல் முதலாக செய்கிறவங்களுக்கு இந்த பத்து செய்கிறதே கஷ்டமாக இருக்கும். பத்து, பதினொன்று, பன்னெண்டு அப்படின்னு இருபதுக்கு மேலே நீங்கள் போக வேணாம். அது மாதிரி அதிகப்படுத்தி இருபதோட நிறுத்திக்கிங்க. இந்த மாதிரி வேக வேகமாக மூச்சு விடுவது. கபாலபதியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா கபாலபதி அண்ட் பவ பர்வத கபாலபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதோட லிங்கை மேலேயும் தர்றேன், லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தர்றேன், பார்த்துக்கோங்க, அதையும் பார்த்துங்க. சின்முத்திரையில் பத்து மூச்சு விட்டுறோம். அப்புறம் கபாலபதி பத்துலேருந்து இருபது மூச்சு வரைக்கும் விட்டுறோம். இது முடித்த அப்புறம் லெஃப்டில் பிராணமுத்திரை, லெஃப்டில் பிராணமுத்திரை, ரைட் ஹேண்டில் விஷ்ணு முத்திரையில் மூக்கில் வச்சுட்டு நாடு சுற்றி பிராணாயாமம் நாற்பது மூச்சு, லாங் பிரீத், நாற்பது மூச்சு நல்லா இழுக்கிறீங்க. மேக்ஸிமம் அதிகபட்சம் நீங்கள் ஒரு எட்டு செகண்ட் இழுத்து பதினாறு, இன்னும் பழகிட்டிங்கன்னா பத்து செகண்ட் இழுத்து இருபது விடுற அளவுக்கு பழகுங்க. இது ரொம்ப முக்கியம். என்னென்னா இடதுபுறம் பிராணமுத்திரை, இடது பக்கம் பிராணனை அதிகப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறதுனால இடது பக்கம் பிராணமுத்திரையில் நாற்பது மூச்சு, அப்படி இல்லைன்னா இருபது நிமிடங்கள். ஏன்னா பிரீத் சில பேர் கொஞ்சோண்டு இருக்கும், லைட்டாக இருக்கும், ரொம்ப இழுத்து விட முடியாது. நாலு செகண்ட் இழுத்து எட்டு செகண்ட் விடுறீங்க அப்படின்னா இருபது நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. லாங் பிரீத் எனக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் நீங்கள் முடிவு பண்ணினீங்க, நல்லா பிரீத் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நாற்பது மூச்சு கணக்கு பண்ணிக்கோங்க. ஓகேவா? சின்ன அதாவது இது பிராணமுத்திரை லெஃப்டில், ரைட்டில் விஷ்ணு முத்திரையில் மூக்கில் வச்சுட்டு கண்ணை மூடுங்க. ஃபஸ்ட்டு கட்டவரலால் அடைச்சிட்டு லெஃப்டில் இழுக்கிறோம். க்ளோஸ் பண்ணியாச்சு, கட்டவரலை எடுத்தாச்சு. இப்போ அப்படியே ரைட்டில் விடலாம். திருப்பி ரைட்லேயே இழுக்கணும். அடைச்சிட்டு அடுத்து திறந்துங்க, அப்படியே வெளியிட ஆரம்பிங்க. லெஃப்டில் திருப்பி அப்படியே லெஃப்டில் இழுக்கணும்.
அடைச்சிட்டு அடுத்தது மாற்றிக்கிங்க. இப்போ அப்படியே ரைட்லேயே இழுத்துட்டு அப்படியே லெஃப்டில் விடுங்க. இருக்கணும். இது மாதிரி ஒரு நாற்பது மூச்சு இல்லைனா இருபது நிமிடங்கள். நாற்பது மூச்சு லாங் பிரீத்துக்கு இருபது நிமிடங்கிறது நார்மலாக பண்ணுறவங்க. ஓகே, இதை சமணம் போட்டு உட்காந்தே பண்ணுங்கள். இல்லையா பத்மாசனம் உட்காரலாம், இல்லை முடிஞ்சால் வஜ்ராசனம் உட்காரலாம். இது மூணுத்துல ஏதோ ஒன்று. முடிஞ்சா இது முடிஞ்ச அப்புறம் அப்படியே சின்முத்திரையில் உட்காந்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடி சாதாரணமாக ஒரு பத்து மூச்சு, அதே ஒன்று is to டூவில் மூச்சை நல்லா இழுத்துட்டு மெதுவாக விடுங்க. ஒரு பத்து மூச்சு, அவ்வளோதாங்க. இதை தினமும் செஞ்சுட்டு வாங்க. நான் சொன்ன அந்த யோகாசனங்களை செஞ்சுட்டு இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நுரையீரலும் ஃப்ரெஷ் ஆகிடும். அதுக்கு அடுத்தது இந்த வெயினும் சரியாயிடும். இன்னும் நீங்கள் பார்க்க வேண்டியது மூச்சு பயிற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகள், நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடிய, நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய மூச்சு பயிற்சிகள் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன் நம்மளோட பதிவு சேனலில். அது எல்லாத்தையுமே பாருங்கள். ஒன்று ஒன்றும் சிலருக்கு ஒத்து வரும். அதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் என்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி அப்படிங்கிறப்ப இது நம்மளால் செய்ய முடியும் செய்ய முடியாதுன்னு உங்களுக்கே தோணும். அதை பார்த்துட்டு எந்த மூச்சு பயிற்சி வேணாலும் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த வரிசைப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது. ஏன்னா நிறைய பேர் மூச்சு பயிற்சி சில தவறுகள் செய்கிறதுனால பிரச்சனையோட வரதை நிறைய பேரை பார்க்குறேன். அதனால் நான் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு வரிசையும் இதுக்கு அப்புறம் இந்த முத்திரை, இதுக்கப்புறம் இந்த இதுன்னு கொடுத்துருக்கிற எல்லாமே அதில் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காகவே கொடுத்துருப்பேன். அதனால் தைரியமாக நீங்கள் அதில் இருக்கிற மூச்சு பயிற்சிகளை பார்த்து செய்யலாம். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போயிட்டு மூச்சு பயிற்சி அண்ட் தியானம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள அந்த இது எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களோட நுரையீரல் மிக வேகமாக சரியாகும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி உங்களோட நுரையீரலையும் அதன் வெயினையும் சரி செய்து, அதாவது அந்த பல்மனரி வெயின் அதை சொல்கிறேன், அது சுருங்கி இருக்கும் எல்லாருக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை சரி செய்து உடலில் இரு பக்கமும் பிராணனை சமப்படுத்தி, ரொம்ப முக்கியம் தான், சமப்படுத்தி நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.